ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன்ப்பா, அவங்க எல்லாருக்குமே தெரியும். அதாவது இது ஒரு முக்கியமான பதிவினை அப்படின்னே சொல்லலாம். பட் நிறைய பேருக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. மைசெல்ஃப் ஆல்சோ நேக்கும் நிறைய பிரச்சனை இருக்குது ஆண்டவ புண்ணியத்தில். பட் மற்ற டியூட்டி ஒன்று இருக்குது, ரெண்டாவது இந்த யூடியூப் கான்சன்ட்ரேஷன். ஸோ ஃபோன் பண்ணி வரவாழ்ட்டையெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் பேசுகிறது, அவளுக்கு பாசிட்டிவாகவே நம்ம சொல்கிறதுனால மேபி என்னோட திங்ஸ் நான் பிரச்சனைகளை மறக்கிறேனோ என்னமோ எனக்கு தெரியலை. நிறைய பேருக்கு என்னென்னா குழந்தை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒன்று, இன்னொருத்தருக்கு ஐ காசே இல்லை மாமி, அதனால எனக்கும் எங்கள் ஆத்துக்காருக்கும் சண்டை வருது, அது எங்கள் ஆற்றுல சொந்தக்காராவா ஏமாற்றிட்டா, நகை நட்டை ஏமாற்றிட்டா, பணம் ஏமாற்றிட்டா, இந்த மாதிரி எல்லாம் விரயமாறுது, உடம்பு முடியாமல் நிறையா செலவு வருது. ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை, ஒரு பிரச்சனையை நம்ம ஒரு பிரச்சனைன்னு பார்த்தாக்கா அதை தொட்டு இன்னும் ரெண்டு மூணு அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்க, தொடர்ந்துக்கிட்டே இருக்க. குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகலை, உடம்பு ஆரோக்கிய குறைபாடு இருக்குது, எத்தனையோ ஆத்துக்காருக்கும் எனக்கும் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, டைவர்ஸ் வரைக்கும் போயிடுது, எனக்கு மனசு சரியில்லை, குழந்தைய பார்த்துக்க முடியல, குழந்தை இன்னும் பிறக்கலை, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குப்பா வாழ்க்கையில் எல்லாருக்குமே. ஸோ ஒன்று ஒன்றுத்துக்குமே ஒரு ஒரு காரணம் இருக்கும். நம்ம போய் ஜாதகம் பார்த்தேன் மாமி, எனக்கு இப்போது சனி பயிற்சிங்கிறா, எனக்கு இப்போ சனி திசைங்கிறா, எனக்கு வந்துட்டு புதன் பார்வை இருக்குங்கிறா, அப்புறம் ராகு கேது தோஷம் இருக்குங்கிறா, அந்த மாதிரி ஆளுக்கு ஒன்று சொல்லுவாப்பா, எனக்கு இந்த மாதிரி இருக்குது, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே ஒரே ஒரு ஸ்லோகம் மட்டும், ஒரே ஒரு மூணு லைன் ஸ்லோகம். இதை நீங்கள் டெய்லி காலங்கார்த்தால எழுந்த உடனே பல்ல தேய்ச்சிட்டு நீங்கள் சொன்னால் போதும். நீங்கள் குளிக்க வேண்டிய அவசியம் கூடி கிடையாது. நீங்கள் சுத்தமாக இரு, நமக்கு தெரியும் தெரியுமா, அது சின்ன வயசாக இருந்தேன்னா குளிச்சுட்டு நீங்கள் சொல்லுங்க. அப்படி இல்லாட்டி காலங்கார்த்தால பல்ல தேய்ச்சிட்டு மூஞ்சி எப்படி இருந்தாலும் பல் தேய்க்கும் போது மூஞ்சி அலம்பிப்பேள் இல்லையா, அதுக்கப்புறமா காப்பி குடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்லோகத்தை ஒரு மூணு தடவை சொல்லுங்க. கண்டிப்பான முறையில் நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும். நம்ம அத்தனை ராகு கேது பிரச்சனை, கேதுனால பிரச்சனை, நான் இதுக்கு போய் விளக்கேற்ற ராகு பிரச்சனையினால நம்ம இதுக்கு விளக்கேற்ற போகிறேன் துர்கை அம்மனுக்கு, அந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்ம பேசுவோம் இல்லையா. ராகு காலத்தை பூஜை பண்ண போகிறேன், கேது தோஷம் இருக்குது, எனக்கு நாகத்துக்கு பூஜை பண்ணணும், அந்த மாதிரி எத்தனையோ பேர் சொல்லியிருக்கா. நம்மளும் எல்லாம் நமக்கு பிரச்சனை முத்தி படுத்துன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம யார் சொன்னாலும் கேட்போம். நீ சொல்கிறியா சரி நான் அதை போய் பண்ணிட்டு வந்துடுறேன், இப்போ நீ ஒன்று சொல்கிறியா சரி அதையும் நான் பண்ணிட்டு வந்துடுறேன். நம்மளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, என்ன மாதிரி நம்ம பண்ணணும், ஆனால் நம்ம பிரச்சனை நம்ம சால்வ் ஆகணும், என்ன பண்ணாலும் பரவாயில்ல, நமக்கு இதுலேருந்து விடுவிக்கணும். அந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் லெவல்லையே நிறைய பேர் இப்போ இந்த தருணத்தில் நிறைய பேர் நம்ம இருந்துட்டு இருக்கோம். ஸோ அதனால் இந்த ஒரு மூணே மூணு லைன் ஸ்லோகத்தை நீங்கள் சொன்னேன்னா ராகு கேது புதன் சூரியன் அத்த சனி பகவான் எல்லாத்துடைய பிரச்சனைகளிலிருந்தும் நம்ம வெளிவந்துடலாம். கேது பயிற்சி வரும், ராகு பயிற்சி பயிற்சி வருதுங்கிறா, சனி பயிற்சி வருதுங்கிறா, ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு பயிற்சின்னு ஒன்று இருக்கும் பத்தியாளா. அந்த மாதிரி எல்லா பயிற்சிகளும் எல்லா திசைகளும் நமக்கு நல்லது பண்ணலான்னு யோசிக்கும், கெடுதல் பண்ணுறதை விட்டுட்டு நல்லது பண்ணலாமேன்னு யோசிக்கும். அப்பேற்பட்ட ஒரு அருமையான ஸ்லோகம் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். வந்து மூணே மூணு லைன் தான், ரொம்ப எளிமையான ஸ்லோகம் இது. இதை கார்த்தால குளிக்க கூட வேண்டாம், நீங்கள் ஜஸ்ட் பல்ல தேய்ச்சிட்டு மூஞ்சி அலம்பிட்டு நீங்கள் சொல்லுங்க. நவக்கிரக சாந்தி ஸ்லோகம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீஸ்வராய ராகுவே கேதுவே நமக. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீஸ்வராய ராகுவே கேதுவே நமக. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீஸ்வராய ராகுவே கேதுவே நமக. இதை நீங்கள் சொன்னேன்னாக்க நவக்கிரக தோஷம் அத்தனையும் மாறி நமக்கு வாழ்க்கையில் சாந்தி கண்டிப்பாக கிடைக்கும்.